Hi friends, welcome to the Burma's Kitchen. இன்றைக்கி நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் ஒரு கீரை ரெசிபி பார்க்க போகிறோம், ஒரு சூப். இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஒரு சில தாவரங்களில் ஒரு சில பகுதிகள் மட்டுமே மனிதர்களால் உணவாக பயன்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மற்ற மற்ற சில தாவரங்களில் அதன் காய்கள், இலைகள், பிசின், பூக்கள் போன்ற அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கிறது. அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவ மூலிகை மரமாக முருங்கை மரம் இருக்கிறது. அந்த முருங்கை மரத்தின் இலைகள் முருங்கைக்கீரை என அழைக்கப்படுகிறது. இந்த முருங்கைக்கீரை இலைகள் அல்லது முருங்கைக்கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் வச்சாச்சு, ஒரு பாத்திரம், ஒரு சாஸ்பேன். அதில் வந்து தேவையான அளவு ஒரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் இதுதான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், ஆலிவ் ஆயில். நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே நமக்கு தேவையான அளவு ஒரு பூண்டு பல், ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை நல்லா ஸ்லைஸ் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம முருங்கைக்கீரை நன்மைகள் பார்க்கலாம். மலச்சிக்கல். நம்ம அன்றாட சாப்பிடும் உணவு மறுநாள் கழிவாக நமது உடல் வெளியேற்றினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு உடலின் நீர் வற்றி உடல் உஷ்ணமடைந்து மலச்சிக்கல் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் முருங்கைக்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் உடல் சூற்று தணித்தவுடன் மலச்சிக்கல் பிரச்சனையும் விரைவாக நீங்கும். கீரையை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரையை போடுவோம். இந்த கீரை வந்து நல்லா காம்பு அந்த மாதிரி இருந்து போட்டால் இன்னும் நல்லா சூப்புக்கு பெனிஃபிட் தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குழந்தைங்களுக்கு மேலாப்பில் அந்த வெறும் சூப் மட்டும் குடிக்கலாம், கொடுங்க. பெரியவங்க அந்த கீரை இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாப்பிடலாம். இல்லை பெரியவங்களுக்கும் நல்லா வாயில் தட்டுப்படக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கலவையெல்லாம் ஆஃப்டர் வடிகட்டிட்டு நம்ம அரைச்சிட்டு திருப்பி இதிலே கலந்துட்டாலும் ஃபில்ட்ரு பண்ணியும் குடிக்கலாம். ஸோ அவங்கவுங்க விஷயந்தான். நல்லா இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, கீரை நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நமக்கு எவ்வளோ சூப் வேணுமோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம நம்ம மேலும் நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். உடல் மற்றும் கை கால் வலிகள். உடலில் வாதம் தன்மை அதிகரிக்க போது கடின உழைப்பில் ஈடுபட்ட பின்பும் சிலருக்கு உடல் மற்றும் கை கால்கள் வலி ஏற்படுகின்றன. இத்தகைய பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் முருங்கை இலையை உருவி அதன் காம்புகளையும் நீக்கிவிட்டு அந்த முருங்கை இலைகளை சேர்த்து மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் கை கால் உடல் உடம்பின் வலிகள் அனைத்தும் தீரும். கீரை வந்து டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஜீரணமாகாதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீரகம், நம்ம வந்து பெருங்காயம், உப்பு, மிளகு, ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகு ஆட் பண்ணியாச்சு.
மஞ்சள்தூள் ஆட் பண்ணியாச்சு, பெருங்காயம் ஆட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே இதில் எல்லாமே இப்போ தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இவ் இவ்வளோ தான் இதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் இதில் வந்து நம்ம எண்ணெயில் வறுக்கும் போது இந்த செனாங்குனின்னு சொல்லுவாங்க இல்லையா, எறா, அந்த ட்ரை ப்ரானை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா கூட இந்த சூப்புக்கு இன்னும் மோர் டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு தடவை நம்ம அந்த செனாங்குனி போட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாம். இந்த கீரை சாப்பிட்றதுனால என்னென்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னா, மலட்டுத்தன்மை, இரத்தச்சோகை, பற்களின் பற்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், வாய்ப்புண்ணு போகும், இரும்புச்சத்து கிடைக்கிது, தலைமுடி ப்ராப்ளம் போகுது, தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீஸ் ப்ராப்ளம் போகுது, ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு தாய்ப்பால் சுரப்பியாக இருக்குது, சுவாச கோளாறுக்கு பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னும் இதை பற்றி நிறையா பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு ஒரு முருங்கைக்கீரை ரெசிப்பியில். Okay friends, thank you.